குட் மார்னிங் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுங்க. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம ட்ராவல் இங்கேருந்து தான் பண்ண போகிறோம். ஒரு சூப்பரான ட்ராவல் தான் பண்ண போகிறோம். என்ன ட்ராவல் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. வாங்க இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம் பார்த்தீங்களா. இந்த என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்டிசி பஸ் ஸ்டாண்டுங்க. அதாவது சென்னை சிட்டிக்குள்ளே ஓடக்கூடிய டவுன் பஸ்ஸஸ் நிற்கிற இடத்துக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோங்க. இதுக்கு பேக் சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா மொபசல் பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகலாம். பஸ் ஸ்டாண்ட் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக நீட்டாக இருக்குங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் பூரா புது பஸ்ஸஸ் தாங்க. எல்லாமே இப்போ லான்ச் பண்ண புது தாழ்தள சொகுசு பேருந்து இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எல்லாமே. இன்றைக்கி நம்ம ட்ராவல் இங்கேருந்து தான் பண்ண போகிறோம். எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பக்கம் போகிற வழி வந்து பார்த்தீங்கன்னா மொபசல் பஸ் ஸ்டாண்ட் போகிற வழிங்க. மொபசல் பஸ் டெர்மினல் போகிற வழி தான். இந்த வழியாக நம்ம போய்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த வழியாகவே வழி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம இது மேலே போயிட்டு பார்க்கலாங்க பஸ் ஸ்டாண்ட் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துலேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டோட வியூ பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், செம்ம வெயில் காலையிலேயும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆகுதுங்க. நம்ம இன்றைக்கி ட்ராவல் எங்கே பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம்லேருந்து கோயம்பேடு வரைக்கும் ஒரு சூப்பரான பஸ் ட்ராவல் பண்ண போகிறோம். அது என்ன பஸ்ஸுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். கிளாம்பாக்கம் மொபசல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றவங்க இந்த வழியாக வந்து எம்டிசி பஸ் ஸ்டாண்ட் உள்ளே வந்துடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே ட்ராவல் பண்ண போகிறோன்றதை சொல்லியாச்சு. எந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ரீசெண்டாக லான்ச் பண்ண Electric Non AC பஸ்ஸில் தான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம், கிளாம்பாக்கம்லேருந்து கோயம்பேடு வரைக்கும். இதுதாங்க பஸ் ஸ்டாண்டோட மெயின் பில்டிங். இந்த பில்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி பாசஸ் கொடுக்குற இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிரைவர் அண்ட் கண்டக்டர் அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடமும் அந்த பிளேஸ் தாங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாகவே நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண பஸ்ஸஸாக தாங்க இருக்குது. இங்கே நிற்கிது பார்த்தீங்களா, இந்த பஸ்ஸில் தான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோங்க. பஸ்ஸோட ஃப்ரண்ட் சைடு பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. மின் பேருந்து ஸ்விட்ச். பேக் சைடு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. க்ரீன் கலர் போர்டு, தாழ்தள மின் பேருந்து, ஒரு டிஜிட்டல் போர்டோடு கொடுத்துருக்காங்க எம்டிசி. இந்த வண்டியோட சார்ஜிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பேக் சைடு தாங்க இருக்கும். இந்த கீழே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் சார்ஜ் பண்ணுவாங்க.
பேக் சைடு ஒரு கேமராவும் கொடுத்துருக்காங்கங்க, பார்க்கிங் கேமரா. செம்ம நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, வண்டி பார்க்குறதுக்கு. இந்த சைடு பாருங்களேன், ரெண்டு டோர் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் ஏறும் வழி, இன்னொரு பக்கம் இறங்கும் வழின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து தாழ்தள சொகுசு பேருந்து வந்து பார்த்தீங்களா, அதே மாடல் தான் இதுவும். பட் இது பார்க்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாகவே கொடுத்துருக்காங்க. அசோக் லைலாண்ட் அவங்களோட பாடி பில்ட்டு தாங்க. மாநகர் போக்குவரத்து கழகம் சென்னை. வண்டி பார்க்குறதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம ட்ராவல் இந்த பஸ்ஸில் தான் பண்ண போகிறோம். இப்போது தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும்தான் இந்த மாதிரி பஸ்ஸஸ் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வீடியோ பார்க்குற இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் ஏசி பஸ்ஸஸும் ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் ஏசியில் ட்ராவல் பண்ணுறோம். இதுக்கப்புறம் ஏசிலையும் ட்ராவல் பண்ணிடலாம். இந்த பஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் சென்னை சாரி சென்னையில் இப்போ லான்ச் ஆயிடுச்சு. கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இந்த மாதிரி இடங்கள்லையும் லான்ச் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சென்னை சிட்டிக்குள்ளே நிறைய இடங்களுக்கு இந்த மாதிரி நான் ஏசி பஸ்ஸஸ் ரன் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ ஒரு பஸ் உள்ளே வருது பார்த்தீங்களா, இது வந்து பழைய மாடல் ஏசி பஸ்ஸுங்க. இப்போ இதுக்கு அப்படியே ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் புதுசாக எலக்ட்ரிக்கில் ஏசி பஸ்ஸஸ் ரன் ஆகிட்டு இருக்குங்க சென்னைக்குள்ளே. இப்போ நீங்கள் பார்க்குறது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் உள்ளே இருக்கிற கிளாம்பாக்கம் டிப்போங்க. அந்த பேக் சைடு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் கிளாம்பாக்கம் டிப்போ. இந்த பஸ் ஸ்டாண்ட் உள்ள பேசஞ்சர்ஸ் வெயிட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சேர் ஃபெசிலிட்டிஸ் நிறைய இடங்கள்ல போட்டு வச்சுருக்காங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா டென்ட்டு, இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மொத்தம் பன்னெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்குங்க. இந்த பஸ் ஸ்டாண்டில் பன்னெண்டு பிளாட்ஃபார்ம் வந்து எம்டிசி பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் தாங்க. ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் இந்த மாதிரி டைம் கீப்பர் ரூமும் இருக்குது. நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை நம்ம அவங்ககிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. தென் அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா ரூட் நம்பர்ஸும் போட்டிருக்காங்க. இங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா டைம் கீப்பர் ஆஃபீஸ். இந்த இடங்கள்ல ரூட் நம்பரும் போட்டிருப்பாங்க. ஸோ அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிளாம்பாக்கம்லேருந்து கோயம்பேடு வரைக்கான நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. நம்ம வண்டியும் ரேக்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம்லேருந்து கோயம்பேடு வழியாக கண்ணதாசன் நகர் வரைக்கும் போதுங்க. வாங்க இப்போ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு இன்டீரியர் பார்க்கலாங்க. உள்ளே வந்ததும் இன்டீரியர் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்தது பார்த்தீங்கன்னா தாழ்தள சொகுசு பேருந்து, அது எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இதுவும் கொடுத்துருக்காங்க. செம நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க வண்டியை. பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சீட் எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவுமே நீட்டாக இருக்குங்க. ஹை குவாலிட்டி சீட் மாதிரி தான் இருக்குது. நம்ம சீட்டில் உட்காந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆகுதுங்க. நம்ம வண்டி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பிடுச்சுங்க. இந்த பஸ்ஸில் ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பியோட சார்ஜிங் பாயிண்ட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. தென் வந்து கடைசி சீட்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சீட் பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. தென் ஒவ்வொரு சீட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அப்புறம் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது மக்கள் வந்து கொஞ்சம் சேஃபாக நிற்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கைப்பிடிகள் வந்து நிறையவே கொடுத்துருக்காங்க.
வண்டியோட ஃபுல் கண்ட்ரோலுமே வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் கையில் தாங்க இருக்குது. அவருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் கேமராஸ் இருக்குது. தென் உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி கேமரா நிறையவே கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவுமே ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் தான் இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இதில் தான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து கிளம்பி கோயம்பேடு வழியாக கண்ணதாசன் நகர் வரைக்கும் போகுதுன்னு சொல்லியிருந்தோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே தாங்க போக போகுது, பைபாஸில் போகாது. ஃபுல் அண்ட் ஃபுல் சிட்டிக்குள்ளே தான் இந்த வண்டி போகும். இந்த வண்டியில் கிளாம்பாக்கம்லேருந்து கோயம்பேடு வரைக்கும் முப்பத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு. நம்ம வண்டியோட ரூட் பார்த்தோம்னா கிளாம்பாக்கம்ல கிளம்பி வண்டலூர், பெருங்குளத்தூர், தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், மீனம்பாக்கம் ஏர்போர்ட், அசோக் பில்லர், வடபழனி வழியாக கோயம்பேடு போயிட்டு அங்கேருந்து கண்ணதாசன் நகர் வரைக்கும் போகுங்க. நம்ம ட்ராவல் பண்ணுறது ஒரு சண்டே தாங்க. சண்டே டே டைமில் தான் ட்ராவல் பண்ணுறோம். அந்தளவுக்கு டிராஃபிக்லாம் இல்லைங்க. நம்ம வண்டியுமே ஓரளவு காலியாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நிறைய வண்டிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூட்டில் ஓடிட்டு இருக்கிறதுனால கூட்டம் அந்தளவுக்கு கிடையாதுங்க இன்றைக்கி. நம்ம சேனலில் இது வரைக்கும் ஏகப்பட்ட ட்ராவல் விளாக் பண்ணியிருப்போங்க. பட் ஃபஸ்ட் டைமாக சென்னை சிட்டிக்குள்ளே ஒரு ட்ராவல் பண்ணுறது இதுதாங்க ஃபஸ்ட் டைம். எனக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ட்ராவல் வந்து. நமக்கு லெஃப்ட் சைடில் தெரியுது பார்த்தீங்கன்னா இது வந்து பெருங்குளத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. பெருங்குளத்தூர் தாண்டோன்னே லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும், ரைட் சைடில் ஒரு ரோடு போகுங்க. நம்ம ரைட் சைடில் கட் பண்ணி தாம்பரம் வழியாக சிட்டிக்குள்ளே போக போகிறோம். லெஃப்ட் சைடு போகிற ரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரவாயல் பைபாஸுங்க. அது வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகலாங்க. அந்த ரோட்டில் போகும்போது நமக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகும் பார்த்தீங்களா, அதுதாங்க அந்த ரூட்டு வந்து. நம்ம இப்போது தாம்பரம் ரீச் பண்ணியாச்சுங்க. கரெக்டாக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்தோட பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. பஸ் ஸ்டாப் மாதிரி தெரியாது, சாரி பஸ் ஸ்டாண்டு மாதிரி தெரியாது, ஒரு சின்ன ஸ்டாப் மாதிரி தாங்க இருக்கும். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க Tambaram bus stop. Tambaram railway ஸ்டேஷன்லேருந்து தாம்பரம் பஸ் ஸ்டாப் வர்றதுக்கு ஈஸியான கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த ஓவர் பிரிட்ஜ் இருந்து பார்த்தீங்களா, அது வழியாக ஏறி ரயில்வே ஸ்டேஷன் போய்க்கலாம். அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கும் வந்துக்கலாங்க.
நமக்கு லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து தாம்பரத்தில் இருக்கிற மெப்ஸ் பஸ் ஸ்டாண்டுங்க. விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்து தான் தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த வழியாக போகக்கூடிய பஸ்ஸெல்லாம் ஆப்ரேட் பண்ணாங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் எல்லா பஸ்ஸுமே ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. விடுமுறை நாட்கள், பண்டிகை நாட்கள் இந்த மாதிரி நாட்களில் மட்டும்தான் ஒவ்வொரு செக்மெண்ட்டாக பிரித்து ஒரு சில இடங்கள்லேருந்து பஸ்ஸஸ்லாம் ஆப்ரேட் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பஸ்ஸஸுமே வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம ஊர்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம் போயிட்டு அங்கேருந்து தான் பஸ் ஏறி நம்ம ஊர்களுக்கு போகிற மாதிரி இருக்குங்க. இந்த எலக்ட்ரிக் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. ஃபுல் கண்ட்ரோலுமே டிரைவர்கிட்ட இருக்கிறதுனால நமக்கு வந்து சேஃப்டி ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா நாய்ஸும் அந்தளவுக்கு கிடையாதுங்க. இது நான் ஏசி வண்டின்றதுனால ஓரளவுக்கு நாய்ஸ் தெரியுது. பட் ஏசி வண்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நாய்ஸஸ் இருக்காதுங்க. ஸோ ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. பட் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனுக்கு அந்த பொல்யூஷனுக்கு ஏற்ற மாதிரியும் இந்த வண்டியை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான விஷயங்க. நம்ம இப்போது சென்னையில் இருக்கிற இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ரீச் பண்ணியாச்சுங்க. நமக்கு லெஃப்ட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். சென்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டொமஸ்டிக்கும் இருக்குது, இன்டர்நேஷ்னல் சர்வீஸும் இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரொம்பவுமே பிஸியாக இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டில் நம்ம சென்னை ஏர்போர்ட்டும் ஒன்றுங்க. லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா பில்டிங், ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க இந்த ஏர்போர்ட் வந்து பார்க்குறதுக்கு. நமக்கு லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்கன்னா இதுதாங்க சென்னையில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஃபஸ்ட்டு மெட்ரோ ஸ்டேஷன், சென்னை ஏர்போர்ட்டோட மெட்ரோ ஸ்டேஷனுங்க. இங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் ஏரோஹப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சென்னை மக்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு இடமாவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணுறவங்களும் அவங்களோட டைமை கொஞ்சம் பாஸ் பண்ணுறதுக்கு அந்த ஏரோஹப் போயிட்டு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாங்க. நமக்கு லெஃப்ட் சைடில் ஒரு இடம் தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க சென்னை ஏர்போர்ட்டோட ரன்வே. இந்த இடத்துல இருந்து பார்த்தோன்னா ஃப்ளைட்ஸ் வந்து வர்றது போகிறதெல்லாம் நம்ம நீட்டாகவே பார்க்கலாங்க. இப்போ கூட நம்ம ஃப்ளைட் எதாவது பார்க்க முடியுமான்னு பார்ப்போம். மேலே ஒரு ஃப்ளைட் போகிற மாதிரி தெரியுதுங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்களேன். இப்போது பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம லொக்கேஷனுங்க இந்த லொக்கேஷன் வந்து. என்னடா இன்னும் பார்க்கலையேன்னு பார்த்தேங்க தலைவனை. இங்கே பாருங்களேன், சென்னை மெட்ரோ ப்ளூ கலரில் அவ்வளோ அழகாக இருக்குங்க.
என்ன தான் சென்னையில் லோக்கல் ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருந்தாலும் இந்த மெட்ரோ வந்ததுக்கப்புறம் மக்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டிராஃபிக் கூடிட்டு தான் இருக்குது. மக்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் வந்தது ரொம்பவுமே சந்தோஷமான விஷயங்க. இது பார்த்திங்களா சென்னையோட ரொம்ப ஒரு முக்கியமான அடையாளங்க கத்திப்பாரா மேம்பாலம். செம்ம வியூங்க. இங்கேருந்து பார்க்கும்போது கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சில இடங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஷாப்பிங் கிடையாது, ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ செம்ம சூப்பரான பிளேஸு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சென்னை மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு இடம் தாங்க. லெஃப்ட் சைடு போகிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிண்டி போகிற ரூட்டுங்க. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா சென்னை சிட்டிக்குள்ளே. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம்லேருந்து கோயம்பேடு போகிறதுக்கு மொத்தம் ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வருங்க. அதுவே நம்ம பைபாஸில் போனோம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முப்பது கிலோமீட்டரில் போயிடலாம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் தான் டிஃபரன்ஸ் இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்டிக்குள்ளே போகிறதுனால செம்ம டிராஃபிக்கோட நமக்கு டைம் டிலே ஆகுதுங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு. வண்டி வந்து ஓரளவுக்கு நார்மலான ஸ்பீடில் தாங்க போயிட்டு இருக்கு. ஏன்னா சிட்டிக்குள்ளே போகிறதுனால நாற்பது டு ஐம்பது இந்த தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் சூப்பராக இருக்குங்க வண்டியில் போகிறதுக்கு. நம்ம வண்டியில் ஏறும்போது செம்ம வெயிலாக இருந்துச்சு கிளாம்பாக்கத்தில். பட் உள்ளே வர வர பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடபழனி கிட்ட வரும்போது லைட்டாக சாரல் மழையே விழுந்துச்சுங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க கிளைமேட் சென்னையில். கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரமாக நம்ம ட்ராவல் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேடை ரீச் பண்ண போகிறோங்க. லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் கோயம்பேடோட எம்டிசி பஸ் ஸ்டாண்ட். கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயினோட ட்ராக்கும் போயிட்டு இருக்குங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் போகிறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடுலேருந்து தான் எல்லா பஸ் பெட்டி பஸ்ஸுமே ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளாம்பாக்கம் கொண்டு போயிட்டாங்க, இந்த பக்கம் மாதவரம் போயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், பெங்களூர் இந்த ரூட்டில் போகிற வண்டிகள் மட்டும்தான் கோயம்பேடுலேருந்து ஓடிட்டு இருக்கு. இப்போ கரெக்டாக நம்ம எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நுழைஞ்சாச்சுங்க. டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோங்க கிளாம்பாக்கம்லேருந்து கோயம்பேடு வர்றதுக்கு. சென்னையில் இந்த எலக்ட்ரிக் பஸ் விட்டதுலேருந்து நம்மளும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ட்ராவலை சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் யாராவது இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன்.